வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமால போடும் இது திருநாள், ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமால போடும் இது திருநாள், ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாள்.
இன்றைக்கு நான் அரியலூர் போகிறேன், திருமாவளவனை காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டுகிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் திருமாவளவன் எங்கே இருக்கிறார் என்று உலகத்துக்கே தெரியும். காணவில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? பெண்டாட்டி பிள்ளைகளோடு நான் ஊர் சுற்றவில்லை. பொழுதுபோகிற பொழுதுபோக்குவதற்கு நேரமில்லை என்று அரசியலுக்கு வரவில்லை. போனா போது ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் அரசியல் பண்ணுவோம், அரசியலுக்கு வரல. இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களோடு கிடக்கிறேன். அரசியலுக்காக என்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கென்று நான் செய்கிற வேலை குளிப்பதும் உண்பதும் மூன்று மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் படுப்பதும் தான். நேற்று ரெண்டு மணி நேரம் தான் தூங்கினேன். மூணு மணிக்கு படுக்க போகும்போது சொல்லிட்டு படுத்தேன், நாலரைக்கு எழுப்பு, ரெண்டரை மணிக்கு படுக்கும்போது சொல்லிட்டு படுத்தேன், நாலரைக்கு எழுப்புங்க. கரெக்டா நாலு இருபதுக்கு தட்டி என்னை எழுப்பினாங்க. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு போய் இது வரலும் கண்ணை கூட மூடலை. போய் பனி பதினொன்று மேல ஆயிடுச்சு. எவ்வளவு பேர் என்னை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியாது. இங்க வந்தவங்க கூட பின்னாடி வருவாங்க சேஸ் பண்ணிட்டு. ஒரு மணி ஆனாலும் ரெண்டு மணி ஆனாலும் பார்த்துட்டு தான் போவாங்க. இப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன்.